ராகவ் பாண்டிச்சேரி போகிறாரு. போகும்போது அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் இவர் வெளியே போனால் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருக்காங்க. அப்போ அனு வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன அபி ஒரு மாதிரி இருக்க, ராகவ் பாண்டிச்சேரி போகிறாரு அதனால் ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை அனு, எனக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் மனசு மட்டும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, உன் மனசு முழுக்க ராகவ் தான் இருக்காருன்னு. ஆனால் நீ கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை அபி. அவர் அவரோட காதலை உங்ககிட்ட சொன்னார்ல, நீங்கள் ஏதாவது ஒரு பதில் சொன்னீங்க அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை அனு, கொஞ்சம் டைம் ஆகட்டும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, எந்த ஒரு விஷயத்தையும் நீ தள்ளி போடக்கூடாது, புரியுதா? கரெக்டான டைமில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே அபி ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. போயிட்டு கண்ணாடியை பார்க்குறாங்க. ஏன் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அவர் போனால் எனக்கு என்ன, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அப்படியே மனசாட்சி கண்ணாடியில் பேசுது. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல அபி, உன் மனசு முழுக்க ராகவ் இருக்காரு சொல்லிட்டு அப்படின்னு அந்த மனசாட்சி சொல்லுது. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. அபி அப்படி யோசிக்கிறாங்க. ஆமாம், அவர் வேற ஹனிமூன் போகணும்னு சொல்கிறாரு, ஓ என் மேலே அவருக்கு அவ்வளோ காதலா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே வெக்கப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அப்படியே முரளி அந்த பக்கமாக போகிறாரு. போனோடனே இதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்தோடனே அப்படியே கோவமாக வருது. என்ன அபி, கண்ணாடியை பார்த்து வெக்கப்பட்டு சிரிக்கிறியா, அந்த ராகவை நினச்சி சிரிக்கிறியா? எனக்கு வர கோவத்துக்கு உன்னை என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. இரு, எல்லாமே கேம் எல்லாமே முடிய போகுது, என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. அப்படியே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாது, நான் வாழவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே முரளி அவ்வளோ கோவமாக வராரு. அந்த அப்படியே கார்டனில் நின்றுட்டு இருக்காரு. பின்னாடியே சுந்தரி வராங்க. என்ன ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க, பிளான்லாம் போட்டுட்டியா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நிறைய வாட்டி உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், நான் பிளான் போட்டால் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. முரளி நீ ஏன் இப்படி கோவப்படுற, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, யார்கிட்டையுமே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. முரளி அப்படியே கடுப்பாக இருக்காரு. என்ன பண்ணலாம், உடனே இப்போ ஒரு பிளான் போட்டே ஆகணும், கண்டிப்பாக பிளான் போட்டாகணும், ராகவ ஆள் வச்சு கடத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. இது கரெக்டான பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. யோசிச்சு அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இவன் பேர் ராகவ், நான் ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், அவன் கரெக்டாக அங்கே பாண்டிச்சேரி போயிருக்கான், அவன் எப்போ வருவான்னு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அவனை நீங்கள் கடத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, வேலையெல்லாம் நாங்கள் பக்காவாக முடிச்சு கொடுத்துட்றோம், எங்களுக்கு தேவை பணம், பணம்லாம் கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ரவுடி. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதுக்கு மேலேயே நான் தரேன், அந்த ராகவை கரெக்டாக கடத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி நாங்கள் பார்த்துக்குறோம், எல்லாமே முடிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ராகவ் பாண்டிச்சேரியா போயிருக்க வேலைன்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு வரவே மாட்டேன், அதுவும் நான் உன்னை வர விடவே மாட்டேன். அபிக்கிட்ட உன்னோட காதலை நீ சொன்னியா, எவ்வளோ தைரியம் இருக்கணும்டா உனக்கு. என்னோட அபி, என்னோட அபிடா, என்னோட அபிக்கிட்ட நீ காதலை சொல்றியா, விட்டுருவேனா உன்னை? இனிமே உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே விட மாட்டேன். இங்கே பாரு, நீ காதலை சொல்லிட்டா அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழலாம்னு நினைக்கிறீங்களா? என் கண் எதிர்க்க அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இனிமேல் உனக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே பார்க்குறாங்க சுந்தரி, இவன் என்ன பிளான் போடுறான் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு போகிறாங்க. அபி அப்படியே யோசிக்கிறாங்க. சரி நம்ம அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. சொல்லு அபி சொல்லு, இப்போ தான் நான் பாண்டிச்சேரி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, இல்லை நான் சும்மா தான் பண்ணேன், நீங்கள் போயிட்டீங்களா, அதான் கேட்கறதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி ஒரு மாதிரி உளற, என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது நீங்கள் போனது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி எதுக்காக நீ கஷ்டப்படுற, நான் 2 நாளில் வந்துடுவேன் சரியா, அக்காவோட வளகாப்புக்கெலாம் நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் சீக்கிரமாக வந்துடுங்க, ஏன்னா அஞ்சலி அக்கா ரொம்ப வருத்தப்படுவாங்க, நீங்கள் இல்லாமல் அவங்களுக்கு வளகாப்பு பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அபி, நீ ஃபீல் பண்ணாத சரியா. ஆமாம் நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என்னது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் தான் உங்ககிட்ட லவ்வை சொன்னேன், இன்னொன்று எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க அப்புறமா நான் சொல்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி எந்த இடத்துக்கு ஹனிமூன் போகலாம், அது கொஞ்சம் முடிவு பண்ணி வை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ சரிங்க நான் வைக்கிறேன் அப்படின்னு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஏ அபி மனசு முழுக்க என்னை வச்சுட்டு ஏண்டி இப்படி நடிக்கிற, வெளியே சீக்கிரமாகவே உன்னோட காதலை சொல்லணும் சரியா, நான் வந்த உடனே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹனிமூன் போகணும், நம்ம வாழ்க்கை இனிமேல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக சந்தோஷத்தோட அந்த ஃபோனை அப்படியே கட் பண்ணுறாரு. அபி அப்படியே வராங்க. இவர் எப்போ பார்த்தாலும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு, ஹனிமூன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே வராங்க. முரளிக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. அடுத்து என்ன பண்ணலாம், வளகாப்பப்போ அஞ்சலிக்கு ஏதாவது ஆகணுமே, அஞ்சலியும் நல்லா இருக்கக்கூடாது, குழந்தை வெளியே வரவே கூடாது, இந்த வளகாப்பும் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அப்படியே மைண்டில் யோசிச்சுட்டே இருக்காரு, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ராகவ் எல்லாமே முடிச்சுட்டு வராரு வளகாப்புக்கு. வரும்போது அப்படியே ஒரு காரில் வந்து இன்னொரு கார் இடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ராகவ் இறங்கி வராரு. வந்து அவனை கேட்குறாரு, எதுக்காக காரை இடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நீ திமுறா வந்துட்டு நாங்கள் இடிச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கெல்லாம் பேசுகிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, என்ன ஒரு மாதிரி இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோடனே இங்கே பாரு நீங்கள் தான் தப்பாக இடிச்சிங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அவனை புடிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து அப்படியே ராகவ் அப்படியே பிடிச்சி இந்த காரில் அப்படியே ஏற்றிட்டு போகிறாங்க. ஏய் என்னை விடுங்க விடுங்க, யார் நீங்கள், எதுக்காக என்ன கடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு ராகவ். இங்கே பாரு வாயில நீ பேசக்கூடாது, அமைதியாக வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க ஒழுங்கா என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாரு நீ கோவலாம் பட்டால் ஒன்றுமே நடக்காது புரியுதா, அமைதியாக வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடோனுக்கு கொண்டு போய் அப்படியே கட்டி போடுறாங்க.
வாயெல்லாம் அப்படியே துணி வைக்கிறாங்க. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. யாராக இருக்கும், எதுக்காக நம்மளை இப்படி கொண்டு வந்து இங்கே அடிச்சு வச்சுருக்காங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. அக்காவுக்கு வேறு அங்கே வளகாப்பு இருக்கே, நம்ம போகணுமே, இப்படி கடத்திட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி அப்படியே பார்க்குறாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல. முரளி பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே வந்து முன்னாடி நிற்கிறாரு முரளி. பார்த்தோன்னே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன என்னை நீ எதிர்பார்க்கலையா? நான் தான் உன்னை ஆளை வச்சு கடத்தினேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது ராகவுக்கு. அந்த வாயில் இருக்க துணியை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. பக்கத்தில் இருக்க அந்த ரவுடி ராகவோட வாயில் அந்த துணி எடுக்கிறாரு. டேய் எதுக்குடா என்னை கடத்தின அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஏன் கடத்தினா? ஆமாம் நிறைய காரணம் இருக்குது, சொல்லட்டுமா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எங்கள் அக்காவுக்கு அங்கே வளகாப்பு நடக்க போது என்னை எதுக்குடா கடத்தின ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பயங்கர கோவமாக திட்டுறாரு. இங்கே பாரு, என்னை திட்டுறவெல்லாம் வச்சுக்காத, புரியுதா? இப்போது நீ என்னோட கஸ்டடியில் இருக்க, அதை மனசில் வச்சுட்டு பேசு, வாய்க்கு வந்த பிள்ளை நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசுகிறாரு முரளி. ராகவ் அப்படியே கத்துறாரு. டேய் என்னோட இந்த கயிறெல்லாம் கழட்டி விட்டு பாருடா, உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீ ஏதாவது பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் நான் கட்டி வச்சுருக்கேன், நான் எப்படி அதை கழட்டி விடுவேன், அதெல்லாம் என்னால் கழட்டி விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமாக பேசுகிறாரு. இங்கே பாரு, ஒழுங்காக நீ பண்ணுறதுலாம் தப்பு, ஒழுங்காக உண்மையை ஒத்துக்கோ, என்னை ஒழுங்காக இல்லை இங்கே கழட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கத்துறாரு. இங்கே கத்திக்கிட்டுலாம் இருக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஏய் ராஸ்கல், உனக்கு அறிவே கிடையாதா, எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஒரு பயங்கரமாக கோவப்படுறாரு. ஆமாம், நீங்கள் 4 பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுவீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? இனிமே எல்லாமே நேராகவே நடக்கும். உன்னை எதுக்கு இங்கே கடத்தி வச்சிருக்கேன்னு தெரியுமா? என்னோட அபி செல்லம் இருக்கால, அவளை நான் கல்யாணம் பண்ணணும். என்னோட அபி எனக்கு தான், என் அபிக்காகவே நான் பிறந்தவன். என்னோட அபியை நீ கல்யாணம் பண்ணிட்டு அதுவும் உன்னோட காதலை சொல்லிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சா உன்னை விட்டுருவனா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமாக திட்டுறாரு. ஏய் அபி என்னோட பொண்டாட்டிடா, ஏன் பொண்டாட்டியை நான் லவ் பண்ணுறதுல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லவே கூடாது. அபி என்னோட பொண்டாட்டி, என் மனசில் நான் அப்படி தான் நினச்சிட்ருக்கேன், யாருக்காகவும் நான் அபியை விட்டு கொடுக்க மாட்டேன். இப்போ எதுக்காக உன்னை கடத்தியிருக்கேன் தெரியுமா? நீ இங்கேயே இரு, நான் அபியை எப்படியாவது கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிடுவேன், அதுக்கு நீ தடையாக இருக்கவே கூடாது. அது வரைக்கும் நீ இங்கேயே இரு, நான் அபியை எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிடுவேன், திரும்பி வரவே மாட்டா, அவள் மனசை மாற்றி எப்படியாவது நான் அவள் கூட வாழ்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அடச்சி மானங்கெட்டவனே, உனக்கு அறிவே கிடையாது, என்னடா ஜென்மம் நீலாம், ஏன் பொண்டாட்டி நீ கல்யாணம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவமாக கத்துறாரு. பாரு, நீ என்ன வேணால் கத்திட்டு போ, ஆனால் எதுவுமே இங்கே நடக்காது, நான் சொன்னது மட்டும்தான் இங்கே நடக்கும், நீ இங்கேயே கத்திக்கிட்டே இரு, அது மட்டும் இல்லை ஏதாவது பேசினா உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு.
அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, அபிக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உன்னை உயிரோடவே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கிட்ட ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. என்ன எதுவுமே ஆகாது, என்னோட அபி நான் என்ன பண்ண போகிறேன், என்னோட அபியை நான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, அதெல்லாம் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கத்துறாரு. இங்கேயே கத்திக்கிட்டே இரு, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஏதாவது நீ ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தா உனக்கு அடிக்கடிக்கு மூச்சு திணறலாம் வரும்ல, இங்கே புகை போட்டு உன்னை ஒரேடியாக காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே ராகவ் வாயில துணியை வைக்க சொல்கிறாரு. அதே மாதிரி வாயில் அப்படியே வச்சிடுறாங்க. இங்கே பாரு, இனிமேல் நீ பேசவே முடியாது, இங்கேயே இரு, உங்கள் அக்காவுக்கு வளகாப்பும் நடக்காது, குழந்தையும் பிறக்காது, அபியும் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், எல்லாமே நடக்கிற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும், அப்போ தான் என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதெல்லாம் பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் தலையாட்டுறாரு. எதுவுமே உன்னால் பண்ண முடியாது, வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே வெளியே வராரு. வரும்போது பயங்கர சந்தோஷமாக வராரு. எல்லாரும் சேர்ந்து என்னை என்னென்ன பண்ணீங்க, இப்போ என்னோட நேரம், நான் விளையாடுற நேரம், நீங்கள் எல்லாரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே வெளியே வராரு. இங்கே வளகாப்புக்கு தேவையான எல்லா ஏற்பாடுமே பண்ணிகிட்ருக்காங்க. அஞ்சலி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அபி எனக்கு நீ போய் ராகவுக்கு ஃபோன் பண்ணி பாரு, ராகவ் வரானான்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆ சரிக்கா நான் போய் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போய் ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது, எடுக்கவே இல்லை. என்ன இது, ஃபோன் ரிங் ஆகுது ஆனால் எடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி டென்ஷனாக இருக்காங்க. சரி இன்னொரு வாட்டி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. அப்பயும் எடுக்கவே இல்லை. என்ன இவர் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே அஞ்சலி கேட்குறாங்க, என்ன ராகவ் ஃபோன் எடுத்தானா வரானா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் ஃபோன் பண்ணேன், அவர் வந்து வரேன்னு சொன்னார் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இப்போ அஞ்சலி அக்காட்ட எதுவும் சொல்லக்கூடாது, மனசு கஷ்டப்படுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே அபி அமைதியாக இருக்காங்க. சரி மறுபடியும் ஒரு வாட்டி போய் ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்பயும் எடுக்கவே இல்லை. என்னாச்சு இவருக்கு, ஏதாவது மீட்டிங்கில் இருக்காரா, முக்கியமான வேலையில் இருக்காரா, ஒன்றுமே புரியலையே. சரி இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. அனு கேட்குறாங்க, என்ன அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அனு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் ராகவுக்கு ஃபோன் பண்ணியா வராரா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஆ ஃபோன் பண்ண, ஆனால் அவர் எடுக்கவே இல்லை, அஞ்சலி அக்காட்ட என்னால் சொல்ல முடியல, அஞ்சலி அக்காட்ட சொன்னால் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி அபி கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக கிளம்புறாங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை 3 பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு 2 பேருமே போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்லா இருக்கம்மா, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. எங்கள் மாப்பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா கேட்குறாரு. அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால பாண்டிச்சேரி வரைக்கும் போயிருக்காரு, அவர் இப்போ வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எல்லாமே பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. வருவானா? அவன் வரவே மாட்டான், கண்டிப்பாக அவன் இனிமேல் இங்கே வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே சுந்தரி யோசிக்கிறாங்க, என்ன இது ராகவ் இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு.
அபி போயிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. அப்பயும் எடுக்கவே இல்லை. அபி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அஞ்சலியை வளகாப்புக்கு கூட்டிகிட்டு வந்து சேரில் உட்கார வைக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்டோடனே சரிம்மா நேரம் நல்லா இருக்குது, இப்போ வளகாப்பு வைக்கலாம், யாராவது வந்து நலங்கு வைங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலிக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இந்த வளகாப்பை நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை, ராகவ் வரேன்னு சொன்னான், அவன் வரவே இல்லை, அவன் இல்லாமல் கண்டிப்பாக இந்த வளகாப்பு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஐயோ அக்கா வேற இப்படி வளகாப்பு பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, அவரும் ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை, என்ன நடந்ததுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அபி நீ போய் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுமா, ராகவ் எங்கே இருக்கான்னு போய் கேளு போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்பயும் ரிங் போது எடுக்கவே இல்லை. என்னதான் பிரச்சனை, இவர் இப்படி இருக்க மாட்டார், கண்டிப்பாக காலை பார்த்தா திருப்பி கூப்பிடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு. இங்கே பாரு அபி, எத்தனை வாட்டி நீ ஃபோன் பண்ணாலும் அந்த ராகவ் எடுக்கவே மாட்டான். ஏன்னா நான் அவனை கடத்திட்டேன், அவன் ஏன் கஸ்டடியில் இருக்கான், இனிமே அவன் வரவே மாட்டான், நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே சந்தோஷமாக அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. முரளியை பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீ என்ன பண்ண ராகவ, ஏன் ராகவ் கரெக்டான டைமுக்கு இங்கே வரல அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அதுவா, நான் ஒன்றும் பண்ணலை அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ எல்லா பிளானும் போட்டிருக்கா, நான் ஒன்று கூட நீ என்கிட்ட சொல்லலை, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, ராகவனை கடத்திட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஐயோ என்ன கடத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அவன் தானே என்னோட அபியை என் கல்யாணம் பண்ண விடாமல் தடுக்கிறான், அதனால தான் அவனை நான் தூக்கிட்டேன், இனிமேல் அவன் இங்கே வரவே மாட்டான், அவனை எப்படியாவது நான் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்பா ஒரு வழியாக அந்த ராகவை இந்த முரளி போட்டு தள்ளிட்டா முரளி ஜெயிலுக்கு போயிடுவான், நான் இனிமேல் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசில் அப்படியே சுந்தரி நினைக்கிறாங்க. என்ன அத்தை என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. அதுவாப்பா ஒன்றும் இல்லை இல்லை இல்லை, நீ பண்ணுற எல்லா பிளானும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும், பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. அப்படியே எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பாருமா அஞ்சலி, ஏதோ வர வழியில் லேட்டாக இருக்கலாம், ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், அதுக்காக நீ வளகாப்பெல்லாம் நிறுத்தக்கூடாது, நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை என் தம்பி இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, அவன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, அவன் என்ன வேலையோ ஏதாவது டிராஃபிக்காக இருக்கும், அதனால் வர முடியல, அதெல்லாம் நீ பார்க்காதம்மா அஞ்சலி, நல்ல நேரத்தில் நலங்கு வைக்கணும், எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அஞ்சலி அப்படியே பார்க்குறாங்க. ஆமாக்கா புரிஞ்சுக்கங்கக்கா, அவர் வர ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக கூட ஆகலாம், சரி நம்ம கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வெயிட் பண்ணுறாங்க. வந்தவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன தம்பி மேலே இவ்வளோ பாசமாக இருக்கா, தம்பி இல்லாமல் வளகாப்பே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னம்மா அஞ்சலி ரொம்ப நேரம் ஆகுது, வந்தவங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம வந்தவங்களை அப்படி காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
இல்லை பாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு அஞ்சலி அப்படியே வாசலையே எட்டி எட்டி பார்க்குறாங்க. ஆனால் ராகவ் வரவே இல்லை. அவர் வர மாதிரி தெரியல, அவர் பொறுமையாக வரட்டும், நீங்கள் வந்து வளகாப்பு பண்ணிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் ஒத்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து நிலங்கள்லாம் வைக்கிறாங்க. நிலங்கள்லாம் வச்சு முடிக்கிறாங்க. கூட முரளியும் கூப்பிடுறாங்க, பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. அவருக்கும் நிலங்கள்லாம் வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இங்கே பாருங்க அஞ்சலி, உங்களுக்கு இந்த வளகாப்போட கதை முடிஞ்சுது, உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. வளகாப்பெல்லாம் முடிஞ்சிட்டோடனே அந்த ஆரத்தி எல்லாமே எடுத்துகிட்டு போய் போடுறாங்க. போட்டோடனே அப்படியே அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் இவர் வரலை, ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை, ஒன்றுமே தெரியல, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அங்கே வந்து அனு வராங்க. என்ன அபி நல்லபடியாக வளகாப்பு முடிஞ்சதில்ல, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ராகவுக்கு ஃபோன் பண்ண, நான் நிறைய வாட்டி ஃபோன் பண்ண அவர் எடுக்கவே இல்லை, அது மட்டும் இல்லை திருப்பி கூப்பிடவும் இல்லை, அவருக்கு என்ன ஆச்சு ஒன்றுமே புரியலையே, அப்படி இருக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஏதாவது வேலையாக இருக்கும் அபி அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவருக்கு எந்த வேலை இருந்தாலும் கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ண திருப்பி அவர் கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அவருக்கு ஏதாவது ஆயிருக்குமா, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படிலாம் யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை இந்த முரளி இருக்கான்ல, அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, அவன் என்ன பிளான் எப்போ எப்படி போடுவான்னு எதுவுமே தெரியாது, அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி இரு அபி, நான் போய் ஆகாஷை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆகாஷையும் கூட்டிகிட்டு வராங்க. நான் அப்படி மூணு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இல்லை ராகவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, நான் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கலை, எந்த ரிப்ளையும் பண்ணலை, இவ்வளோ நேரம் ஆகியும் வரலை, எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அபி நீங்கள் ஃபீல்லாம் பண்ணாதீங்க, இங்கே வளகாப்பு தான் முடிஞ்சிடுச்சுல, நான் நேராகவே பாண்டிச்சேரி போகிறேன், போயிட்டு அங்கே என்னென்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஆகாஷும் போகிறாரு. நல்லபடியாக அவர் திரும்பி வரணும், என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே பதட்டமாக இருக்காங்க. அப்படியே முரளி அதெல்லாம் பார்க்குறாரு. அபி பதட்டமாக இருக்கிறதெல்லாம் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அபி இப்படியே இரு அபி, அந்த ராகவ் உனக்கு கிடைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அப்படியே சந்தோஷத்தோடு இருக்காரு. இன்னும் இந்த வளகாப்பில் என்னென்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு, எல்லாமே எல்லாமே என்னோட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. ராகவ் அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அப்படியே யோசிக்கிறாரு, ஐயோ அக்காவோட வளகாப்பே இந்நேரம் முடிஞ்சிருக்குமே, என்னால் போகவே முடியலையே, அக்கா வேற பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. இந்த முரளியே அன்னைக்கு அவனுக்கு புகை போட்டோம்ல, அன்னைக்கே அவனை சாகடிச்சிருக்கணும், அவனை வெளியே விட்டதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கோவப்படுறாரு. அபியை வேற ஏதாவது பண்ணிட போகிறான், இப்போ என்ன பண்ணுறது, இங்கேருந்து எப்படியா தப்பிச்சு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாரு. அந்த ரவுடிங்க எல்லாருமே அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ண முடியாது போல இருக்கே, எப்படி தப்பிச்சு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இவன் திருந்தவே மாட்டான், எப்படி அபியை அடையணும்னு நினைக்கிறான், கெட்டெண்ணம் பிடிச்சவன், இவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமாக திட்டிட்டு இருக்காரு. அங்கேருந்து முரளி ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அந்த ரவுடிங் கிட்ட கேட்குறாரு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. அவரா நாங்கள் கட்டி போட்டு வச்சிருக்கோம், ஆனால் அவர் சுற்றி பார்த்துட்டு இருக்காரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. அவனை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க சரியா, இங்கே நிறைய வேலை நான் பண்ண வேண்டியது இருக்குது, இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், நான் சொன்ன மாதிரியே அவனை எல்லாமே பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் பண்ணிடுறோம், எங்களுக்கு தேவை பணம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஒரு வழியாக அவனை போட்டு தள்ளிடணும், அபியும் தூக்கிடணும், அபியை எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக வாழணும், இது மட்டும்தான் என்னோட ஆசை. இதுக்காக தான் இந்த அஞ்சலியோட சேர்ந்து இவ்வளோ நல்லா கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னோட அபி செல்லத்துக்காக மட்டும்தான் நான் எவ்வளவும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அஞ்சலி. இங்கே பாருமா, நீ மாசமாக இருக்க, வயிற்றுல குழந்த இருக்குது, இப்போ வந்து நீ அழுதுகிட்டுலாம் இருக்கக்கூடாது சரியா? ராகவ் கண்டிப்பாக வந்துருவான், என்ன பிரச்சனையும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அவன் வரவே மாட்டான் அஞ்சலி, அவன் வரவே மாட்டான், அவனை நான் வரவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருமா அழாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அவன் தான் எனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுவான், அவன் எல்லாமே இந்த வளகாப்பு முடிஞ்சது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, நீ வந்து வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாக்கா கண்டிப்பாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அபி அப்படியே வராங்க. வந்துட்டு மறுபடியும் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் போனீங்களா, பாண்டிச்சேரி போனீங்களா, என்ன எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறாங்க. இல்லை அபி, நான் போயிட்டுருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் போயிடுவேன், அங்கே என்ன நடக்குதுன்னு நான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அபி நீ ஃபீல் பண்ணாத அபி, கண்டிப்பாக ராகவுக்கு ஒன்றுமே ஆகாது, அவர் நல்லபடியாக திரும்பி வந்துடுவார் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை அனு, எனக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது, அவர் போகும்போதே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, அவர் தடுக்கணும்னு நான் நினச்சேன், ஆனால் என்னால் தடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அணுக்கிட்ட சொல்கிறாங்க. உனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீ போக வேணாம்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு அனு சொல்கிறாங்க. நான் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் போகும்போது தடுக்கக்கூடாதுல்ல, அதான் நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி விடு, எதுவுமே ஆகாது, நீ கும்பிடுற முருகர் கண்டிப்பாக உன்னை காப்பாற்றுவார், உன்னோட ராகவும் கூட சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க அபி, எப்படியாவது ராகவ் வந்துடணும், ராகவ் வந்து.